அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியை பெருமையுடன் வழங்குபவர்கள் New Mexico Tamizh Sangamam.
She looks beautiful, man.
தடங்களுக்கு வருந்துகிறோம்.
இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினராக
நடுவர்களை வரவேற்கும் நேரம் நினைக்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினராக நமது ஆல்புகர்கி ராஜாவின் ராணி, சுறுசுறுப்பு தேனி, ஆன்சைட் கோஆர்டினேட்டராக பரபரப்பாக கலக்கிக் கொண்டிருக்கும் கலக்கல் லதா. வாங்க லதா, வணக்கம்.
அஹ், அடுத்தது எங்கள் பண்ணையார்.
ஒரு நிமிஷம், அறிமுகம் கொஞ்சம் பலமா இருக்கிற மாதிரி இருக்கு. ப்ரோக்ராம் பார்ப்போம்.
ஓகே, அடுத்தது எங்க பண்ணையார், கொங்கு நாட்டு சிங்கம், எங்கள் வீட்டு சிங்கம், ஆளினால் அழகு ராஜா பழனிவேல்.
வணக்கம் பழநி.
எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம். புரிஞ்சா சொல்லு பிடிச்சா வெல்லு இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம ஏழு சீர்குழுவினர் மருந்துன்ற தலைப்பை காட்சிப்படுத்த இருக்கிறார்கள்.
மருந்துல பல வகை உண்டுங்க. பாட்டி மருந்து, வீட்டு மருந்து, கை மருந்து, நாட்டு மருந்து தொடங்கி
அலோபதி, ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம் இப்படி நிறைய இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க இதுல எது நல்லது கெட்டது எது சிறந்தது அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாங்களோ? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உங்களுக்கு ஒன்று தெரியும், உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? இங்க ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த பூவிருந்த வழி தான் மருவி ஆம், பூந்தமல்லின்னு ஆச்சு. அது மாதிரி கோவன் புதூர்னு மருவி தான் கோயம்புத்தூர்னு ஆச்சு. இந்த அருள்கண்ணி தாங்க மாறி அருக்காணின்னு ஆச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஓ அப்படியா? அப்ப மருந்துக்கு கூட இப்படி ஒரு வழக்கம் இருக்கு போலயே.
மருந்து அப்படின்னா மாற்று உந்து சக்தி, மறு உந்துதல். இதுதாங்க மருவி சுருங்கி மருந்துன்னு ஆயிடுச்சு.
ஓ, இதுல நிறைய விஷயம் இருக்கும் போலயே. என்ன ஏழு சீர் குழுவினரே, நீங்கெல்லாம் தயார் தானே?
அப்பப்பா, காலையில இவங்களை ஆபீஸ் ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ள எனக்கு தலையே சுத்துதுங்க. ஏம்மா ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு, பஸ் வந்துரும், சீக்கிரம் சாப்பிடுங்க.
எ- எம்மா, இவன் நூடுல்ஸை ரொம்ப நேரமா சாப்பிட்டுட்டு இருக்காமா.
நான் வேகமா தாண்டா சாப்பிடுறேன், நீ முதல்ல சாப்பிடு.
நூடுல்ஸ் தானம்மா, அது ஏன் இவ்வளவு நேரம் மெல்ற, அப்படியே சாப்பிடு.
சரி அம்மா, நான் உறிஞ்சே சாப்பிடுறேன்.
ஏம்மா, நல்லதை சாப்பிட்டா கூட நல்லா மென்று சாப்பிடணும். அதுவும் நூடுல்ஸை போய்.
ம்.
அம்மா, எனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஸ்நாக்ஸ்க்கு நிறைய மாம்பழம் வைங்க.
நீ நேத்துல இருந்து அஞ்சு மாம்பழம் சாப்பிட்ட கௌதம், போதும், உடம்பு தாங்காது, உனக்கு மாம்பழம் வேண்டாம்.
பழம் நல்லது தானே? அவனுக்கு தான் பழம் ரொம்ப பிடிக்குமே.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க பேசாம இருங்க.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு கிளம்பு.
சரி சரி, ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு, பஸ் வந்துடும், கிளம்பு.
பாய் கண்ணா, பாய்.
பாய்.
சரி சரி, ஆஃபீஸ்க்கு நேராச்சு, சீக்கிரம் சாப்பாட்டை கூட கிளம்புறேன்.
காஃபி டிஃபன் வச்சிருக்கேன், சா காரில் போகும்போது சாப்பிடுங்க. லஞ்ச் வச்சிருக்கேன், நேரத்துக்கு சாப்பிடுங்கங்க.
பசிக்காம நேரத்துக்கு எப்படி சாப்பிட்றது?
ஆ, வாயில தான். கிளம்புங்க, காத்து வரட்டும். அப்பா, இவங்களை அனுப்பியாச்சு. ஒரு சொம்பு தண்ணியை மட மடன்னு குடிச்சாதான் தாகம் அடங்கும். அப்பா, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம். ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. ஓ, பவர் ஷட் டவுனா? ஓ, யூபிஎஸும் டவுனா? சரிங்கம்மா, நீங்கள் சார்ஜ் வந்தால் கூப்பிடுங்க. நானும் ஒரு ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்கேன், நான் அப்புறமா உங்கள்கிட்ட பேசுகிறேம்மா.
ஆ. மணி அடிச்சா சோறும்பாங்க, இவ சோத்தை கொடுத்துட்டு மணி அடிக்கிறாளே. ஹலோ,
ஏங்க, மணி ஒன்னாச்சு, சாப்பிட்டாச்சா?
காலையில் டிஃபன் ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்டேன், பசியே இல்லை. அதான்.
அப்ப நீங்க இன்னும் சாப்பிடல, நேரத்துக்கு சாப்பிடுங்க, என்னமோ பண்ணுங்க.
சரிம்மா சரிம்மா, வெய் வெய். கல்யாண ஆண்களுக்கெல்லாம் ரெண்டே தாரக மந்திரம், ஒன்று சரிம்மா, இன்னொன்று சாரிம்மா.
முடிஞ்சுதா? எனக்கு சத்தியமா என்னோட சிறுமூளைக்கு ஒண்ணுமே புரியல. நடுவர்களுக்காவது புரிஞ்சுதா? யாருக்காவது புரிஞ்சுதா?
எனக்கு ஒன்றும் புரியல, என்னமோ சொல்ல வராங்க, என்ன சொல்றாங்கன்னு தான் தெரியல. சரி, நம்ம நடுவர்கள்ட்ட கேட்போம். அஹ், சொல்லுங்க லதா.
நூடுல்ஸ் சாப்பிட்றது நல்லது இல்லைன்னு ஒத்துக்கலாம். ஆனா மாம்பழம் சாப்பிட்றது, நிறைய தண்ணி குடிக்கிறது, நேரத்துக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் நல்லது தானே? தலைப்புக்கும் கருத்துக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை.
ஆனால் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இது வந்து ஏதோ சொல்ல வராங்க, ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் எல்லாத்தையும் குழப்பி விட்டுறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னே தெரில. ஆனால் அது வந்து என்னங்க, நல்லதை சாப்பிட்டா பத்தாது, நல்லா சாப்பிட்ணும். ஏங்க நீங்கள் என்ன தாங்க சொல்ல ட்ரை பண்ணுறீங்க? வேணால் மறுபடியும் ஒரு டைம் மறுபடியும் ஒரு டைம் திருப்பி சொல்லுங்கள், ஆடியன்ஸ்க்கெலாம் புரியுதான்னு பார்ப்போம்.
நல் நல்லதை சாப்பிட்டா கூட
திரும்பினா ஐம்பத்து அந்த திருப்பி இல்லைங்க, இந்த சைடு திரும்பி எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லுங்கள். மறுபடியும் குழப்பி விட்றாதீங்க.
நல்ல நல்ல உணவை சாப்பிட்டா கூட நல்லா மென்று சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நூடுல்ஸை போய் அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஓ அப்படிங்களா? ஆனால் நீங்கள் பேசுகிறதுக்கும் மருந்துக்கும் என்ன தாங்க சம்மந்தம் இருக்குது?
எனக்கும் ஒண்ணுமே புரியல. ஊர்ல கரண்ட் கட்டு, யூபிஎஸ் டவுன், அதுக்கும் மருந்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த குழுவோட டைரக்டர் யாருங்க? உடனே கூப்பிடுங்க, இல்லைன்னா இந்த குழுவை நாங்க நிராகரிக்கிறோம்.
ஐயோ, டேரக்டர்ஸ் ரொம்ப கடுப்பாயிட்டாங்க போலயே. அண்ணே கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க, இந்த வாரம் டிஆர்பிக்கு நோ ப்ரோமோ வருது.
இப்போதான் நிகழ்ச்சி சூடு பிடிக்குது. இயக்குனர் மட்டும் வந்து என்ன சொல்ல போறாருன்னு பார்ப்போம். ஆ, எங்கப்பா டைரக்டரு? இந்த ப்ரோக்ராம் டைரக்டர் எங்கப்பா? ஓ வாங்க வாங்க டைரக்டர் வாங்க.
ஏங்க இவராங்க டைரக்டரு. ஏற்கனவே ஒரு ஸ்டேஜில் நடிக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் பண்ணுற கான்செப்ட்டுக்கெலாம் சம்மந்தமே கிடையாது. இதில் வேறு ஒரு டைரக்டர் கெட்டப் வேறீங்க. இந்த நாடகமே மக்களுக்கு விளங்குன மாதிரி தாங்க இருக்குது.
யாரு? நீங்களே தான் டைரக்டரா? டைரக்டரும் நீங்க, ஹீரோவும் நீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் அவகாசம், அதுக்குள்ள எல்லாருக்கும் புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க பார்ப்போம்.
ஏங்க அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் டைரக்டர்னு சொன்னதே லதானால் ஜீரணிச்சிக்க முடியல. கரண்டே போயிடுச்சு நீங்கள் டைரக்டர் சொல்லுங்காட்டி. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த தொப்பியும் கண்ணாடி கழட்டிட்டு அப்புறம் வேணால் பேசுங்க.
உங்களை நான் மைண்டில் வச்சுக்கிறேன் அடுத்த படத்துக்கு.
மைக்.
இதுவரை நடந்ததுல பசிக்காம சாப்பிட்றது, பசிக்காம நேரத்துக்கு சாப்பிட்றது கூட, நல்ல உணவை மெல்லாம அப்படியே சாப்பிட்றது, ஆரோக்கியமான உணவா இருந்தாலும் அளவுக்கு அதிகமா சாப்பிட்றது, இதுவரை பார்த்ததுல இந்த மூணு விஷயமுமே தவறுங்க.
இது வரைக்கும் சொன்னது சரிதான்.
ஏங்க இதுவரை அவங்க தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்க சரின்னு சொல்றீங்க.
அவங்க சொன்ன கருத்தை சரின்னு சொல்றாங்க, மேல சொல்லுங்க.
ஓகே, அதாவது திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இதைத்தான் திருவள்ளுவர் Thirukkural ல மருந்துங்கிற அதிகாரத்துல பத்துக்கு ஆறு குறள் சாப்பிட்றத பத்தியே சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன். இப்ப மருந்து தேவையில்லை.
என்னது, மருந்து தேவையில்லையா?
இல்ல இல்லைங்க, அடிபட்டா இல்ல விபத்து ஏற்பட்டா அதுக்கு மருந்து தேவை. ஆரோக்கியமான உணவுக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சரியான முறையான உணவு பழக்கம் இருந்தா மருந்து தேவையில்லை. அதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்றாரு திருவள்ளுவர், என்னன்னு பார்க்கலாமே.
ம்.
இதுக்கு முன்னால சாப்பிட்டது ஜீரணமாகி பசி எடுத்து சாப்பிடணும். அதே மாதிரி நொறுங்க தின்னா நூறு வயசு அப்படிங்கிற மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவை நல்லா மென்று உமிழ்நீரோட சாப்பிடணும். சாப்பிடணுங்கிறத விட அருந்தணும் தாங்க சொல்லியிருக்காரு அவரு. இதை Thirukkural ல மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சாகும். ஆரோக்கியமான சத்தான உணவாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறத மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடில்லை உயிர்க்கு. இப்போ புரிஞ்சுதுங்களா?
இப்ப நல்லா புரிஞ்சுதுங்க. தலைப்புக்கும் கருத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உணவே மருந்து. அருமை,
சூப்பர், கலக்கிட்டீங்க. இதுதான் திருவள்ளுவர் டச். ஏழுசீர் குழுவினருக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
ஒரு முறை நம்ம கூட எல்லாரும் புரிஞ்சு ஒரு தடவை சொல்லிடலாமா?
சொல்லுவோமே. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு
மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு
மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு
அருந்தியது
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 அற்றது போற்றி உணின்
அற்றது போற்றி உணின்.
அற்றது போற்றி உணின்.
என்று திருவள்ளுவர் கருத்து பிடிச்சு வெல்வோம்.
இப்ப போய் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடுவோம்.
அது கூட இன்றைய பரபரப்பான வாழ்க்கை முறையில இந்த ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை பற்றியும் பாட்டி நமக்கு அந்த காலத்துல சொன்ன சின்ன சின்ன விஷயங்களையும் மிகவும் அழகாக ஞாபகப்படுத்தின ஏழு சீர் குழுவினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிர- பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம்.
இந்த நிகழ்ச்சியை ஆம், உங்களுக்கு வழங்கியவர்கள் உங்கள் நந்தா மற்றும்
உங்கள் மேபல். நன்றி, வணக்கம்.